நடிகை மந்த்ரா வசியப்படுத்திய நம்ம தமிழ் ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? மந்த்ரா தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்களாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அருண் விஜய். 1996ஆம் ஆண்டு பாண்டியன் இயக்கத்துல அருண் விஜய், மந்த்ரா மற்றும் பிரகாஷ்ராஜோட நடிப்புல வெளிவந்த படம் தான் பிரியம். இந்த படத்துல அருண் விஜய்க்கும் மந்த்ராக்கும் இருக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து பக்காவா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த படத்தோட பெயருக்கு ஏற்ப இவங்களும் உண்மையான வாழ்க்கையில காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரோட லவ்வுமே இண்டஸ்ட்ரியில ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. ஆனா அதுக்கப்புறமா அருண் விஜயோட அப்பா தான் மந்த்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஓகே சொல்லவே மாட்டேன் அப்படின்னு அந்த லவ்வை வாலண்டியரா போய் பிரிச்சு விட்டாரு. அருண் விஜய் தான் அதுக்கப்புறமா எனக்கு வேணாம் அப்படின்னு பிரிஞ்சு வந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். 1997ல விஜய், சுவலட்சுமி மற்றும் மந்த்ரா சேர்ந்து நடிச்ச படம் தான் லவ் டுடே. லவ் டுடே படம் நீங்க பார்த்திருப்பீங்க தானே? ஒரு சூப்பரான படம். விஜய்க்கு ஒரு நல்ல மரியாதை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். விஜய்க்கு ஜோடியா இந்த படத்துல சுவலட்சுமி நடிச்சிருப்பாங்க. ஆனா விஜயோட பெஸ்ட் ஃப்ரெண்டா மந்த்ரா நடிச்சிருப்பாங்க. மந்த்ரா மேல விஜய்க்கு செம கிரஷ்னு சொல்லலாம். அந்த டைம்ல விஜய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின் மந்த்ரா. அதனால இந்த படத்துல செகண்ட் ஹீரோயினா மந்த்ராவை தான் போடணும் அப்படின்னு அடம் பிடிச்சி விஜய் வச்சிருந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. 1997ல ரவிவர்மாவோட இயக்கத்துல பிரபு மற்றும் மந்த்ரா காம்பினேஷன்ல வெளியான படம் தான் தேடினேன் வந்தது. இந்த படம் நீங்க பார்த்திருக்கீங்களான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு பக்காவான காமெடி படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை பாருங்க, நல்லா இருக்கும். இந்த படத்துக்கு முன்னாடியே பிரபு வந்து மந்த்ராவோட அழகுல மயங்கிட்டாங்க. அந்த டைம்ல மந்த்ராக்கு நம்ம தமிழ் சினிமால செம மார்க்கெட் இருந்துச்சு. அதனால இந்த படத்துல எனக்கு ஜோடியா மந்த்ராவை தான் போடணும் அப்படின்னு அடம் பிடிச்சி பிரபு போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த படம் ஒரு நகைச்சுவை படமா வெளிவந்துச்சு. நகைச்சுவை படத்துல மந்த்ரா எப்படா நடிக்க போறாங்கன்ற ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஏன்னா அது வரைக்கும் இந்த ஒரு ஜேனர் எடுத்து மந்த்ரா நடிச்சதே கிடையாது. பட் அவங்களோட நடிப்புல எந்த ஒரு குறையும் சொல்லிக்க முடியாத அளவுக்கு பிரபுக்கு ஜோடியாவும் காமெடியிலையுமே தூள் கிளப்பிட்டாங்க மந்த்ரா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக். 2000 ஆண்டுல சுந்தர்சி இயக்கத்துல வெளிவந்த படம் தான் கண்ணன் வருவான். இந்த படம் வந்து கார்த்திக்கு ஒரு நல்ல வெற்றியை பெற்று தந்த படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல கார்த்திக், மந்த்ரா மற்றும் திவ்யா ஆகியோர் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நடிக்கும் போதே இந்த படத்தோட கதையை சுந்தர்சி கார்த்திக் கிட்ட சொல்லும் போதே கார்த்திக் இந்த படத்துல எப்படியாவது மந்த்ராவை நடிக்க வைங்க அப்படின்னு டைரக்டர் கிட்ட ஓப்பனா கேட்டிருக்காரு. பட் அந்த டைம்ல ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா மார்க்கெட் இழந்துட்டு இருந்த மந்த்ரா 2000 காலகட்டத்துலலாம் சுத்தமா மார்க்கெட்டே இல்லாம தான் இருந்தாங்க. பட் கார்த்திக் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னணி ஹீரோயினா இருந்தவங்க நம்ம படத்துல கமிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு கமிட் பண்ணிக்கிட்டாங்க. பட் அந்த படத்துல ஹீரோயின்லாம் கிடையாது, ஒரு சைட் கேரக்டரா தான் நடிச்சிருப்பாங்க. But okay.